வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு நெருக்கமான, உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு உறவு உங்களை வேணான்னு விட்டுட்டு உதறி தள்ளிட்டு உதாசீனப்படுத்திட்டு போறாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்பட்டு என் இதயமே உடைஞ்சு போச்சு, என் வாழ்க்கையே நொறுங்கி போச்சு அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சில பேருக்கு அங்கதான் தெளிவான வாழ்க்கையே ஆரம்பிக்கும் அப்படிங்கறத அதை அனுபவிச்சு பார்த்தாதான் புரியும். சோ தயவு செஞ்சு சொல்றேன், யாராவது உங்களை வேணான்னு விட்டுட்டு போறாங்க அப்படின்னா சந்தோஷமா வழி அனுப்பி வைங்க. கடவுள் அதை விட சிறப்பா ஒரு பரிசை உங்களுக்கு வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க இரக்கமும் உறக்கமும் ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன்னா இது ரெண்டையுமே நம்ம அளவோடு தான் பயன்படுத்தணும். அதிகமா உறங்குனீங்க அப்படின்னா சோம்பேறி ஆயிடுவீங்க. அதிகமா இரக்கம் காட்டுனீங்க அப்படின்னா ஏமாளி ஆயிடுவீங்க. சோ ரெண்டையுமே அளவோடு பயன்படுத்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இங்க நமக்கானது அப்படிங்கிறது என்னைக்குமே நம்மளை விட்டு போகவே போகாது. ஒருவேளை அது நம்மளை விட்டு போயிடுச்சு அப்படின்னா அது நமக்கானது கிடையாது அப்படிங்கறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு அதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. மீதி இருக்கிற நாட்களும் விட்டுட்டு போயிடும். அதே மாதிரி நீ யாருக்காக உருகி உருகி வாழ்றியோ அவங்கதான் சில நேரங்கள்ல உங்களை வேற யாரோ ஒருத்தவங்களுக்காக உதாசீனப்படுத்திட்டு உதறி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ யார் மேல அன்பு பாசம் வச்சாலும் அளவோட வைங்க அப்படின்னு சொல்றது இதுக்காக தான். இங்க உண்மையா பழகுறவங்க என்னைக்குமே வெறுக்கப்படுறாங்க. பொய்யா போலியா நடிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கதான் போற்றப்படுகிறார்கள். இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில இந்த அனுபவம் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க நம்ம மனசு இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் அதிகமாவே கவலைப்படும், உடைஞ்சு போயிடும், காயப்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம ரொம்ப நேசித்த ஒரு உறவு நம்மள அலட்சியப்படுத்திட்டு அச்ச அப்படின்ட்டு திரும்பி பார்க்காத போகும் பாத்தீங்களா. அந்த நேரத்துல நம்ம மனசு படுற அந்த வலியும் வேதனையும் இருக்கு பாத்தீங்களா, அதை சொல்லி எல்லாம் புரிய வைக்க முடியாது. அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். இங்க உங்களை விட்டு விலகி ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு அப்பா சாமி சந்தோஷமா போயிட்டு வா அப்படின்னு வழி அனுப்பி வைங்க. ஏன் சொல்றேன்னா, கடவுள் இதை விட பெஸ்டா சிறப்பா சூப்பரா உங்களுக்கு நல்ல வாழ்க்கைய உங்களுக்காக உருவாக்கி வச்சிருக்காரு அப்படிங்கறது தான் அர்த்தம். சோ அதுக்காக விட்டுட்டு போறவங்களை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்காம அடுத்து வரக்கூடிய நாட்களை பாசிட்டிவா எதிர்கொள்றதுக்கு தயாரா இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை காத்திருக்குதுங்க. இங்க இரக்க மனசு கொண்டவங்களை இரும்பாக்கி பார்க்கக்கூடிய அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறது இங்க ஒரு சிலரோட அந்த சுயநலமான சிந்தனைகளும் நடத்தைகளும். எவ்வளவுதான் இரக்க மனம் கொண்டா கூட அவங்களையும் இரும்பாக்கி பார்க்கக்கூடிய அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்மள தள்ளிடுதுங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில அப்படித்தான். இந்த மனுஷன் ரொம்ப நல்லவரே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கூட ஒரு சில டைம்ல ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா நடந்துக்குவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, யாரோ ஒருத்தர் அவங்க மனச பயங்கரமா காயப்படுத்தி இருப்பாங்க. அதனுடைய விளைவு தான் இவங்க இப்படி மோசமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம எந்த ஒரு ஏமாற்றம் நீங்க வந்து யார்கிட்டயுமே எதிர்பார்ப்பு இல்லாம பழகுனீங்கன்னா கண்டிப்பா அங்க ஏமாற்றம் இல்லாம இருக்கலாம். சோ தயவு செஞ்சு யாரையும் எதிர்பார்த்து வாழாதீங்க, யாரையும் யாரையும் எதிர்பார்த்து இருக்காதீங்க, பழகாதீங்க. ஏன் சொல்றேன்னா, இங்க எல்லாருமே எல்லா நேரத்திலயும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க அப்படிங்கறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இங்க வேதனைகளும் சோதனைகளும் உங்களுக்கு வருது அப்படின்னா அது வந்து சாதாரணமா வராது. உங்க கூட இருக்கிற யாரெல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத உங்களுக்கு அடையாளப்படுத்தி காமிக்கிறதுக்காக தான் வருது. சோ இந்த சோதனைகள் வேதனைகள்லாம் வந்துட்டு உங்களை விட்டுட்டு போறப்போ கண்டிப்பா யார் யார் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத தெளிவா நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. சோ அதுக்காக பிரச்சனை, கஷ்டம், கவலை எல்லாம் வருது அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. யாரு எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இதை நினைச்சுக்கோங்க. இங்க நீங்க ஆயிரம் தடவை சரியா செஞ்சிருந்தாலும் ஒரே ஒரு தடவை நீங்க பண்ணக்கூடிய அந்த தப்பை வச்சுதான் இங்க உங்களை பத்தி விமர்சனம் பண்ணுவாங்க ஒரு சில மனிதர்கள். இங்க எல்லாருடைய வலியையும் நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. எல்லாருக்கும் வலிக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டோம்னாவே போதும். யாரையும் காயப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட நம்ம மனசுக்கு வராதுங்க. ஒரு கட்டத்துல நாம கடந்து வந்த அந்த பாதைய நாம திரும்பி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் நம்மள உபயோகப்படுத்தி இருப்பாங்க. ஆனா யாருமே நம்மளுக்கு உதவி பண்ணலையே அப்படிங்கிற எண்ணமே நம்ம திரும்பி பாக்குறப்பதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுங்க. இங்க யாராவது உங்களை வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, கண்ணீர் வடிச்சிட்டு மூலையில உட்கார்ந்துருக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இங்க ஒரு சிலருடைய நிராகரிப்புனாலதான் நிறைய பேரோட வாழ்க்கை ரொம்ப பெரிய இடத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையிலயும் யாராவது உங்களை வெறுத்து ஒதுக்குறாங்க, நிராகரிக்கிறாங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு போக போறீங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.